பீகாரில் தொகுதி பங்கீடு விவகாரத்தில் rahul gandhiயும் tejashwi yadavும் முட்டி மோதிக் கொண்டிருக்கின்றனர். சில தொகுதிகளில் ராஷ்டிரிய ஜனதா தளமும் காங்கிரசும் நேருக்கு நேர் மோதும் வகையில் வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டு கூட்டணிக்குள் இருக்கும் விரிசலை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளன.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
தொகுதி பங்கீடு விவகாரத்தில் இரண்டு கட்சிகளுமே இறங்கி வராமல் முரண்டு பிடிப்பதால் கூட்டணிக்குள் குழப்பம் நிலவுகிறது. இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கொண்ட பீகாரில் நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளது. ஐக்கிய ஜனதா தளம் பாஜக தலைமையிலான கூட்டணியில் தொகுதி பங்கீடு சுமூகமாக முடிந்து வேட்பாளர்கள் பட்டியலும் வந்துவிட்டது. nitish kumar இன் ஐக்கிய ஜனதா தளம் நூற்றி ஒரு தொகுதிகளையும் பாஜக நூற்றி ஒரு தொகுதிகளையும் சரிசமமாக பிரித்துக் கொண்டன. அதே நேரத்தில் ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸ் தலைமையிலான மகாகத்பந்தன் கூட்டணியில் தொகுதி பங்கீடு இன்னும் முடிவுக்கு வராமல் இழுத்துக் கொண்டிருக்கிறது. காங்கிரசுக்கு ஐம்பதுக்கும் அதிகமான சீட் கொடுக்க ராஷ்டிரிய ஜனதா தளம் ரெடியாக இல்லை என சொல்கின்றனர். ஏனென்றால் இரண்டாயிரத்து இருபது சட்டமன்ற தேர்தலில் எழுபது இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் பத்தொன்பது இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. இந்த முறையும் அதே அளவு தொகுதிகளை காங்கிரஸ் எதிர்பார்க்கும் நிலையில் அதற்கு ராஷ்டிரிய ஜனதா தளம் முட்டுக்கட்டை போட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் சில தொகுதிகளை இரண்டு கட்சிகளுமே விட்டுக் கொடுக்காமல் போட்டி போடுவதுதான் இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம் என சொல்கின்றனர். இந்த நிலையில் தொகுதி பங்கீடே முடிவுக்கு வராத நேரத்தில் tejashwi yadav ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி சார்பில் நூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்துள்ளார். அதேபோல் காங்கிரசும் அறுபது தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. ராஷ்டிரிய ஜனதா தளம் கடந்த தேர்தலில் நூற்று நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் களமிறங்கிய நிலையில் இந்த முறை ஒரு தொகுதி குறைவாக களமிறங்குகிறது. இருந்தாலும் இரண்டு தரப்பில் இருந்துமே தொகுதி பங்கீடு தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. அதிலும் ஒன்பது தொகுதிகளில் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், சிபிஐ என கூட்டணியினரே நேருக்கு நேர் மோதும் வகையில் வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகியுள்ளது. ஆறு தொகுதிகளில் ராஷ்டிரிய ஜனதா தளமும் காங்கிரசும் மோதுகின்றன. இரண்டு கட்சிகளுமே ஒரே தொகுதியை குறிவைத்து முரண்டு பிடிப்பது இதன் மூலம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. ஐ என் டி ஏ கூட்டணியினர் இந்த போட்டியை நட்பான சண்டை என பெயர் வைத்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என சொல்லி வருகின்றனர். ஆனால் ஒரே தொகுதியில் மோதுவதற்கு எதற்கு கூட்டணி வைக்க வேண்டும் என பாஜக மற்றும் கூட்டணி கட்சியினர் விமர்சித்து வருகின்றனர். nitish kumar தலைமையிலான ஆட்சியை வீழ்த்தி முதலமைச்சர் இருக்கையில் உட்கார்ந்து விட வேண்டும் என்ற ஆசையில் இருக்கும் tejashwi yadavிற்கு தொகுதி பங்கீடு விவகாரமே சறுக்கலாக அமைந்துள்ளது. வாக்கு திருட்டு, சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரம் காங்கிரசுக்கு கை கொடுத்துள்ளதை சுட்டிக்காட்டி நாங்கள் இறங்கி வரமாட்டோம் என காங்கிரசும் பிடிவாதமாக இருப்பதாக பேச்சு அடிபடுகிறது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.